ஏதாவது ஒரு சில முக்கியமான இடங்கள் விடுபட்டிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். முடிந்தால் அடுத்த காணொளி இந்த பருத்தித்துறையில். Oh, still you have the time to see the places in Jaffna?
Oh yes, yeah, we're going to visit places and see friends and family and people.
Oh, still more place. Oh really? You have a family in here?
Yeah, family, my wife.
Paruthithurai முனை என்று சொன்னால் இப்போ தெய்வேந்திர முனை இருக்கிற மாதிரி பருத்தித்துறை முனை என்று சொல்லி பார்த்தா நானும் ஒரு ஞாபகத்துக்கு இந்த இடத்த எடுத்து வைக்கிறேன். கடலும் கடல் சார்ந்த இடமும் எப்போவுமே ஒரு அழகை தரும். அது மாதிரி இங்காலயம் வந்து லைனாக கடைகள் இருக்குது அடுத்தடுத்து. சூடையா இது சூட கருவாடு வந்து காய வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்க அழகா. இதில் மீன் பிடிச்சி வந்து கழுவி கொண்டிருக்கணும் மீனை. அனைவருக்கும் வணக்கம். நான் ரஜீவன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பருத்தித்துறையில் நிற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பருத்தித்துறையை தான் பார்க்க போகிறீங்க. பருத்தித்துறையில் இருக்க சில முக்கியமான இடங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுடைய ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். பருத்தித்துறையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இதை வந்து சக்கோட்டை கேப்சன்னு சொல்லி சொல்கிறவங்க இதுலேயே அதை தான் போட்டிருக்குது. இப்போ குறிப்பாக வந்து பருத்தித்துறை முனை அப்படி என்று சொல்லி தெரிவு செய்யப்பட்டு இந்த இடத்துல வந்து அதுக்கேற்ற மாதிரி செஞ்சிருக்கணும். ஆனால் உண்மையின்படி பார்த்தா பருத்தித்துறை முனை என்று சொன்னால் இப்போ தெய்வேந்திர முனை இருக்கிற மாதிரி பருத்தித்துறை முனை என்று சொல்லி பார்த்தா கிளியராக வந்து சொல்லணும்னு சொன்னால் இந்த இடம் பருத்தித்துறை முனை இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அந்த இடத்துல நான் அந்த இடத்தையும் காட்டுறேன். முடிஞ்சா இப்போ இதைத்தான் முதல்ல எடுக்கிறபடியாக அந்த இடம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா தெரியல. சரி, அதாவது என்னென்னு சொன்னால் இப்போ இந்த பருத்தித்துறை முனை என்று சொல்லி அந்த இடத்துல கடல் அலை சுழிகள் கூடுதலாக இருக்கிறபடியாக இந்த இடத்தை தெரிவு செய்து பருத்தித்துறை முனை என்று சொல்லி போட்டிருக்கணும். இப்போ கூடுதலாக வர்ற வெளிநாட்டவர்களும் சரி, எங்களோட நாட்டில் வேறு மாவட்டத்தில் இருந்து வர மக்களும் சரி, இந்த இடத்தை தான் பருத்தித்துறை முனை என்று சொல்லி இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்து போட்டிருப்பினோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல இலங்கையின் தேசிய கொடி இருக்குது. அதே சமயத்தில் யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்றெல்லாம் போட்டிருக்குது. குறிப்பாக இந்த இடத்துல நிறைய பேர் நின்று ஃபோட்டோ எடுத்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதைத்தான் பருத்தித்துறை முனை என்று சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான முனை இது இல்லை. உண்மையான பருத்தித்துறை முனை என்று சொன்னால் அங்கால இன்னும் போக வேண்டி இருக்குது. எல்லாருமே இந்த இடத்துல நின்று இப்படி படம் எடுக்கிறதால நானும் ஒரு ஞாபகத்துக்கு இந்த இடத்த எடுத்து வைக்கிறேன். இந்த இடம்தான் முனையண்டு பல இடங்களில் இப்போ ஃபேஸ்புக்லேயும் சரி பல இடங்களில் சொல்லப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடம் அந்த முனை இல்லை.
இந்த சரௌண்டிங் இந்த ஏரியாவே நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் வந்து நிற்கிறது நல்ல ஒரு வெயிலுக்குள்ள வந்து நிற்கிறோம். இதே ஒரு பின்னேரம் என்று சொன்னால் இந்த இடம் நல்லா இருக்கும். நிறைய போட்டுகள் பார்க் பண்ணி இருக்குது. பருத்துறை இப்படி இவ்வளவு அழகாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. இன்றைக்கு தான் நானும் இந்த இடத்துல வந்து பார்க்குறேன். இங்கே மே 18 எழுதியிருக்கணும். இதில் வரைபடத்தில் now where you ஆர்ன்ற இடத்துல பாயிண்ட் பண்ணியிருக்கு. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்ன்றதை காட்டுறதுக்கு அந்த சக்கோட்டை என்று போட்டிருக்கு. ஆனால் உண்மையாக வந்து இந்த இடத்துக்கு வர வேணும் முனைக்கு. அதை தான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். நான் முடிஞ்சால் அந்த இடத்துக்கு போக முயற்சி பண்ணுறேன். இதில் மீன் பிடிச்சி வந்து கழுவி கொண்டிருக்கணும் மீனை. இப்போ நாங்கள் இதில் இந்த ரோட்டால் வரைக்க இந்த இடத்துல வந்து ஒரு மதிலில் வந்து வீர வணக்கம் என்று போட்டிருக்குது. அதில் ஒரு சில எழுத்துக்கள் வந்து அழிஞ்சிருக்குது. உண்மையாக அதில் வாசிக்கவே முடியலை. பருத்தித்துறை கடல் பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது. இப்போ இதில் வந்து ஆழம் குறைஞ்ச பகுதி, நடந்து போகலாம். இப்போ சுனாமி மூட்டம் நான் இந்த இடத்துக்கு வந்திருந்தேன். நான் சுனாமியால் இந்த இடம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. சுனாமி மூட்டம் வரையக்குள்ள சுனாமி, அதாவது அந்த தண்ணி, கடல் தண்ணி வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்திருந்தது. அப்போ நான் வாகனத்தால் போகைக்குள்ள இந்த இடம் வரைக்கும் அந்த கல்லுகள், அந்த கழிவுகள் எல்லாம் இந்த இடத்துல கிடந்ததை நான் பார்த்துருந்தேன். நான் இப்போ இதில் பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு இடத்துல இந்த பாருங்க, இந்த கடற்கரை ஓரத்தில் வந்து சுனாமி எச்சரிக்கைக்குரிய அந்த கோபுரம் வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதில் நின்று பார்க்க தெரியல, ஆனால் இதில் வந்து நின்று பார்க்க நல்ல அழகாக இருக்குது. அடுத்ததாக இது வந்து பருத்தித்துறை ஹார்பர் துறைமுகம். நல்ல ஒரு சின்ன குட்டி துறைமுகம். பின்னுக்கு இருக்கிற கட்டிடத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடம். ஏன்னு சொன்னால் கட்டிடத்துக்கு பயன்படுத்தப்பட்ட கல்லுகளை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த முருக கற்கள் மாதிரி கற்களை பயன்படுத்தி கட்டியிருக்கணும்.
ஒரு வித்தியாசமான ஒரு கட்டிட அமைப்பு இது. இதுவும் ஒரு நல்ல ஒரு சின்ன ஹார்பர் உண்டு. அதாவது அந்த காலத்தில் இது ஒரு பெரிய ஹார்பராக இருந்திருக்கும். இப்போ பார்க்க இது ஒரு சின்ன ஹார்பர் மாதிரி தெரியுது. இந்த ஹார்பர் இதை சூழ இருக்கிற இடங்களும் ஒரு அழகாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த கட்டிடத்தை இங்கே இருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கடலும் கடல் சார்ந்த இடமும் எப்போவுமே ஒரு அழகை தரும். இந்த ஒரு வியூ மட்டும் எப்படி வேறு லெவல் என்று சொல்லலாம். இந்த ஹார்பர்லேயே எழுதி போட்டிருக்கிறாங்க, அதாவது கழிவுகளை கொட்டுவதை தவிர்த்து கொள்ளவும் என்ற மாதிரி. ஏன்னா கடல்வாழ் உயிரினங்களுக்கு கேடு என்றபடியாக இதில் போட்டிருக்குது. இந்த பாருங்க, இதில் தெள்ள தெளிவாகவே போட்டிருக்கணும். இப்போ இந்த ஹார்பருக்கு இங்கால இருக்கிற இடம், இங்காலையும் ஒரு கட்டிடம் இருக்குது. அதுவும் ஒரு பழைய காலத்து கட்டிடம். இதில் ஒரு கோவிலும் இருக்குது. அடுத்ததாக இந்த இடத்துல போட்டிருக்குது பருத்துறை வெளிச்ச வீடு. இதில் இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் வெளிச்ச வீடு அதில் வரப்போகுது. அதே சமயத்தில் இலங்கையின் வடமுனை, நான் முதல்ல சொல்லியிருந்தேனல்லோ, அதாவது அந்த முனை இல்லை வடமுனை, நாங்கள் இனி போக போகிறது தான் வடமுனை. அடுத்ததாக நாங்கள் வந்திருக்கிற இந்த இடம், அதாவது முதல்ல பார்த்து நாங்களல்லோ அந்த பருத்துறை ஹார்பர்னு சொல்லி, அதுக்கு முன்னுக்கு இருக்கிற ரோட்டால் வேற இது வந்து அப்படி ஒரு ஓடையாக போகுது. அந்த ஓடையாக போகிற இடத்துக்கு என்ன பேருன்னு சொன்னால் ஓடக்கரை. இந்த ஓடக்கரையில் இருக்கிற அப்பம் நல்ல ஃபேமஸ் பருத்துறைக்கு. கடை திறந்திருக்கா இல்லையா தெரியல. என்னன்னு சொன்னால் இப்போ வந்து 2 மணி ஆகுது. அந்த கடையைத்தான் தேடி போய் கொண்டிருக்கிறோம். கிடைச்சா நல்ல சந்தர்ப்பம். இப்போ அப்பம் வந்து அது கடையா அல்லது அந்த வீடுகளில் வச்சு தான் அதை விற்கிறாங்களா என்னன்னு தெரியல. இதில் உண்மையாகவே கூகுளில் பார்த்து தான் ஒரு இடத்தை தேடி போய் கொண்டிருக்கிறேன். இந்த இதில் ஒரு ஆள் வாரார், அவர்கிட்ட ஒருக்கா கேட்டு பார்த்தா தெரியும். விலங்கலை எத்தனை மணி ஆகும்?
4:30 5 மணி ஆகும்.
4:30 5க்கு தான் திறப்பாங்களோ?
இதில் இதால் திரும்பி போக, இதில் திரும்பி இந்த நேரம் இந்த பக்கத்து இந்த சுவரோட தான் ஒரு ஓட்டை ஓட்டு இருக்கு சுவரில்.
எதில் இருக்குது? இதில் அங்கே இப்படி திரும்பி திரும்ப திரும்ப வருதா கடையா அது? நான் பார்க்குறேன். எதுவும் பேர் எதுவும் போட்டிருக்கா அதில் கடையில்?
பேர் 5 மணி வந்தால் தான் கிடைக்கும்.
5 மணிக்கு என்ன?
5 மணி வந்தால் தான்.
சரி, thanks என்ன. Okay okay. அதாவது இப்படி திரும்பி அப்படி திரும்ப வேணுமா? திரும்பி தான் பார்த்துருவோம்.
Your destination is on the left.
ம் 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 இந்த இருக்கு. இதுதான் அந்த சிவரில் ஓட்டை போட்டிருக்குமென்றவர் சொன்னாரல்லோ. சரி, நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு 5 மணிக்கு கடை திறக்கும்னு சொன்னாங்க. ஆர்வ கோளாறுல நாங்கள் 2 மணிக்கே வந்துட்டோம். அப்பம் சாப்பிட்ற சந்தர்ப்பம் கிடைக்கல. அதில் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவரில் அப்படி ஓட்டை போட்டிருக்கு. இதை வந்து நான் முந்தையும் அறிஞ்சேன். நான் ஏன்னா கூடுதலாக வந்து பெண்கள் தான் ஒரு குடிசை கைத்தொழில் மாதிரி இதை செஞ்சுருக்கிறாங்க. என்றபடியாக அந்த ஒரு சின்ன அந்த ஓட்டை மாதிரி போட்டு அதுலேயே அப்பம் விற்கப்படுது. ஆனால் நான் வேறொரு இடத்துலையும் தோசை இடியப்பமும் அறிஞ்ச ஞாபகம் இருக்குது எங்கே என்று தெரியலை. அப்படிதான் ஞாபகம் வந்தால் அடுத்த வீடியோவில் சேர்க்கிறேன். இந்த அதில் முதல்ல சொன்னான் தானே, அதாவது அப்பம் மட்டும் இல்லை, இதில் தோசை இடியப்பம் கூட விற்கிறேன்னு சொல்லி இதில் போர்ட் போட்டிருக்கணும். அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இங்காலையும் வந்து ஒரு தோசை கடை இருக்குது. இந்த கடைன்னு சொல்லி பார்க்கல இந்த வீட்டோட சேர்த்து ஒரு சின்ன இப்படி ஒரு சதுரமாக ஒரு ஓட்டை மாதிரி செஞ்சிருக்கணும். இதில் பருத்துறை பஸ் ஸ்டாண்டு கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்து நிழல் குடை, அதாவது பாருங்கள் எப்படி கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லி. இந்த பருத்துறை டவுனில் பார்த்தீங்களன்னு சொன்னால் தனியார் பஸ்ஸுகள் எல்லாம் இதில் பார்க் பண்ணி இருக்குது. நல்ல தமிழில் வந்து பேர் எழுதியிருக்கணும் பாருங்க, வரத மகள் ஆடை சோலை என்று. இந்த அங்கால கூட புகழ் புடவையகம், தமிழுக்கு முதலிடம் கொடுத்து சிட்டி வெதுப்பகம் என்று பேர் போட்டிருக்கிறோம். பருத்துறையில் வந்து பேர்கள் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. 2003 2004 காலப்பகுதியில் வந்திருந்தேன் நான் பருத்துறைக்கு. அப்போ இருந்த பருத்துறைக்கும் இப்போ இருக்கிற பருத்துறைக்கும் சரியான வித்தியாசம் இருக்குது. கட்டிடங்களும் சரி நகரமும் சரி எல்லாமே மாறுபட்டு போயிருக்குது. அடுத்ததாக லைட் ஹவுஸ்ன்னு சொல்லியிருந்தேன் நான். இந்த லைட் ஹவுஸுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல, அதுவும் குறிப்பாக இந்த இடத்துல கருவாட்டு கடைகள் இருக்குது. இப்படி லைனாக ஒரு சின்ன சின்ன கடைகளாக வச்சுருக்கிறாங்க. இங்கால ஒரு இடத்துல வந்து கருவாடு வந்து காய விட்டுருக்கணும்.
இதில் வந்து அப்படியே காய வச்சிருக்கணும். இந்த இங்கால சின்ன சின்ன கடைகளாக வந்துருக்கு பாருங்கள். ஒரு சின்ன கடை, இங்காலயம் ஒரு கடை இருக்குது. இங்கால நான் நினைக்கிறேன் இது சூடை, என்ன சூடையா இது? இது சூடை கருவாடு வந்து காய வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கு பார்க்க அழகா. அது மாதிரி இங்காலயம் வந்து லைனாக கடைகள் இருக்குது அடுத்தடுத்து. அப்படியே இந்த லைன் ஃபுல்லாக, இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக கடைகளாக தான் இருக்குது. இங்காலயம் வந்து நிறைய கருவாடுகள் அப்படியே காய விட்டுருக்கணும். இதில் குறிப்பாக சூடை இருக்குது, வேறையும் ஏதோ மீன் இருக்குது. உண்மையாகவே எனக்கு தான் என்னென்னு தெரியல. இது வந்து அந்த கனவா, சின்ன கனவா, ஊசி கனவா நினைக்கிறேன். இப்போ தான் கருவாடு போட்டிருக்கணும், காய விட்டுருக்கணும். இந்த பாருங்கள், அதில் வந்திருக்கிற tourist வந்து கருவாடு வந்து வாங்கி கொண்டு போகிறாங்க. இது என்ன மீன் தெரியல, பார்க்க நல்ல பெரிய இதாக இருக்குது. அடுத்ததாக இதில் கனவா வந்து கொண்டு வந்து வச்சிருக்கணும். இதையும் காயப்படுத்தாமல், இதானே இந்த ஊசி கனவா என்று சொல்கிறது, காய வைக்க போகிறாங்க. இது பெரும்பாலும் பாறையாக இருக்க வேணும். அடுத்ததாக இங்காலயம் ஒரு இடத்துல கருவாடுகள் நிறைய காய வச்சிருக்கணும். இந்த இடத்தை வந்து முனை என்று சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து வட பனை முனை என்று இந்த இடத்துக்கு பேர். பிறகு இதை நீங்கள் பருத்துறை முனைன்னு நினைக்கக்கூடாது. இந்த இடத்துல வந்து இந்த பாருங்க, இதில் கட்டிடம் மாதிரியே கட்டியிருக்கு. பனை முனை என்ற இந்த ஒரு பனை ஒன்று இதில் நிற்கிது. ரெண்டபடியால் இதை வந்து வட பனை முனை என்று இந்த இடத்தை வந்து சொல்கிறவங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே நாங்கள் பார்த்த அந்த சக்கோட்டை முனை அதுவும் முனை இல்லை, இதுவும் முனை இல்லை. இன்னும் கொஞ்சம் தள்ளி போக வர இருக்கிறது தான் உண்மையான பருத்தித்துறை முனை. அடுத்ததாக வந்து அதில் ஒரு செல்ஃபோன் டவர் இருக்குது தானே, அந்த டவருக்கு கீழே இருக்கிறது தான் பருத்தித்துறை வெளிச்ச வீடு. அடுத்ததாக இந்த வீடியோவில் நீங்கள் பின்னால் பார்க்குறது வந்து பருத்துறை லைட் ஹவுஸ், அதாவது பருத்துறை வெளிச்ச வீடு. வெளிச்ச வீடு அமைஞ்சிருக்கிற இடம் வந்து ஒரு இராணுவ முகாம், ஒரு நேவி முகாம்ன்றதால உள்ள, அதாவது மேலே ஏற இல்லாதன்றவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதால் அந்த வெளிச்ச வீடு பார்க்குறதுக்கு ஒரு பாதை இருக்குது. இப்போ தூரத்தில் இருந்து இந்த வெளிச்ச வீடை எடுக்கலாம்னு பார்த்தா அதுக்குரிய சந்தர்ப்பம் இல்லைன்னு சொன்னால் சுற்றி வர அப்படியே அந்த வேலியெல்லாம் அடைக்கப்பட்டிருக்குது. வெளிச்ச வீடு இதில் இருந்து ஒரு லோங்கில் காட்டுறேன், இந்த பாருங்க.
நான் கேட்ட இடத்துல அதில் வாசலில் சொல்லி தான் அனுப்பியிருந்தவங்க, அதாவது உள்ள மேலே ஏற இயலாது, ஆனால் அந்த கீழே போய் பார்க்கலாம்னு சொல்லி. இப்போ அந்த இதுக்கு மட்டும் ஒரு வாசல் மாதிரி வச்சு விட்டுருக்குறாங்க. இந்த பாருங்க, வெளிச்ச வீடு அதுக்கு மேலே போட்டிருக்கு 30/6/1931. நல்ல ஒரு கட்டமாக கட்டியிருக்கு. மேலே இந்த இதால் போகிறதுக்குரிய ஏணி இருக்குது, ஆனால் போக இயலாது. அப்படியே ஒவ்வொரு தட்டு தட்டாக செஞ்சுருக்கிறாங்க. இதில் ஏறி அந்த தட்டில் நின்று திருப்பி அதில் ஏறி அந்த தட்டில் நின்று போகிற மாதிரி அப்படியே ஃபுல்லாக செஞ்சுருக்கிறாங்க. இப்படியே கையை பிடிச்சிட்டு இருந்தால் எனக்கு கை நோவு வந்துடும். இதுக்கு அடுத்ததாக வந்து பருத்துறை, இதுக்கு அடுத்ததாக அந்த முனை, நான் ஏற்கனவே சொன்ன முனை. முதல்ல பார்த்தது ஒரு வித்தியாசம். பருத்துறை முனை, அந்த ஒரு தபால் பெட்டி ஒன்று இருக்குது, அதையும் எடுத்துக்கொண்டு இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். இந்த லைட் ஹவுஸ் இருக்கிற இந்த கேம்பால் இப்படியே ஒரு 50 அடி தாண்டி வந்தால் இந்த பாருங்க இருக்கு, இதுதான் அந்த முனை. அது கிட்டே ஒரு கடை ஒன்று இருக்குது, வடமுனை கடை என்று சொல்லி. இதான் வந்து அந்த பருத்துறைன்ற முனை. அப்போ ஏற்கனவே அங்கே அதில் காட்டப்பட்டதெல்லாம் இல்லை, முனை இல்லை. இதுதான் அந்த ஒரிஜினல் பருத்துறை முனை. அதாவது இந்த கடலில் வந்து நீந்துறது வந்து ஆபத்துண்டு போட்டிருக்கிறாங்க. நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த இடத்த வந்து போவாங்க போல இருக்குது. இதுலேயும் வந்து வெளிநாட்டாக்கள் 2 பேர் வந்து போகிறாங்க. Hello, how are you sir?
Hi.
Where are you from actually?
We're from London in England.
London.
Yeah.
Oh, how long you gonna stay here?
Oh, 3 weeks in total.
3 weeks?
Yeah, not in Jaffna. We're 3 weeks.
Not in Jaffna. Okay.
1 week in Jaffna, then 1 week in Kandy, and 1 week in Colombo.
Oh, so still you have the time to see the places in Jaffna?
So, oh yes, yeah, we're going to visit places and see friends and family and people.
Oh, still more places. Oh, really? You have a family in here?
Yeah, family. My wife's family are from around here.
Oh, okay.
So,
Oh, is she from Sri Lanka?
no, well, she was born in London.
Born in London.
But her family is from here.
Okay, okay.
<laughs> So seeing everywhere that they grew, places they grew up, on the beach and <laughs> the family.
<laughs> Thank you. Yeah. Oh, she grew up in here? So the place in Point Pedro? Oh.
Yeah, Point Pedro, yes.
Oh, okay, okay.
Yeah, I went to Jaffna College and lived here in Point Pedro, and another place down the coast I can't remember the name of.
Oh.
<laughs> But so, and you, how you get?
Okay, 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 okay. <laughs> Nice, nice to see.
Are you on holiday? You Yeah?
Yeah. <laughs> Thank you, sir.
Okay, have a good day.
<laughs> Bye. Take care. Bye.
Bye.
அதாவது அவர் சொன்ன கதையின்படி பார்த்தா அவற்றை வைஃப் வந்து ஸ்ரீலங்கன் இந்த இடம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த சுற்றுலா பயணி, நான் அவரை சுற்றுலா பயணி நினைச்சேன், அவரும் ஒரு இலங்கைக்கு சேர்ந்த ஒரு ஆள் தான். அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு சேர்ந்த ஒரு தடவை தான் நான் சந்திச்சிருக்கிறேன். ஒரு பழைய தபால் பெட்டி உண்டு, முழுக்க முழுக்க இரும்பில் செஞ்சு எடுத்திருக்கிறாங்க. பருத்துறை முனை. சரி நண்பர்களே, இதோட இந்த காணொளி முடிவடைகிறது. பருத்துறையில் நிறைய இடங்களை பார்க்கப்படும் சொல்லி வந்த நான், ஆனால் நேரம் போதாதன்றபடியாக எல்லா இடங்களையும் எடுக்க முடியலை. ஏதாவது ஒரு சில முக்கியமான இடங்கள் விடுபட்டிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். முடிந்தால் அடுத்த காணொளி இந்த பருத்துறையில் எடுக்க பார்க்குறேன். என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா காணொலிகளும் உங்களுடைய ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். இப்போதைக்கு பாய்.